சரிங்க, ஆதாரப்பூர்வமாக. ஸோ இதுதான் இந்த முருக பக்தி வந்து நீங்கள் எந்த அளவுக்கு நம்பணும் அப்படின்னா, என்ன ஒன்றாலும் நான் நான் நடுத்தருக்கு பிச்சை எடுக்கிற சூழ்நிலை முருகரை என்னை காப்பாற்ற வர நம்புனா நடக்கும். அதுக்கு ஒரு ஒரு உதாரணம் சொல்லிடுறேன், அதுக்கப்புறம் நீங்கள் போகலாம். ஒரு ஆறு வருஷத்துக்கு முன்னாடி ஆறு வருஷத்துக்கு முன்னாடி நான் அப்போ தான் இந்த சின்ன சின்ன டிஸ்ட்ரிபியூஷன் மூவி பண்ணிக்கிட்டு இருக்கேன். சின்ன சின்ன படம் செங்கல்பட்டு ஏரியா, சிட்டி ஏரியா வாங்கிட்டு இருக்கேன். வாங்கிட்டு இருக்கும் போது அப்போது வடபழனி கோவிலில் ஒரு டொனேஷன் விஷயமா ஒன்று கேட்குறாங்க, கோவிலுக்கு ஒன்று கேட்குறாங்க. அதோட தொகை வந்து கொஞ்சம் பெரிய தொகை. அதில் வந்து பாதி கொடுத்துட்டேன். பாதி கொடுத்துட்டு மிச்சத்தை வந்து கொடுக்குறப்ப என் அக்கௌண்ட்டில் அவங்க என்ன தொகை கேட்குறாங்களோ அந்த தொகை தான் இருக்குது. இந்த தொகையை கோயிலுக்கு கொடுத்துட்டா அங்கே சினிமா சார்ந்து வெள்ளிக்கிழமை படம் ரிலீஸ் ஆகாது. வியாழக்கிழமை அவங்க வந்து இதை கேட்குறாங்க என்கிட்ட. எனக்கு மனசு அப்போ இந்த அளவுக்கு முருக பக்திலாம் எனக்கு சத்தியமாக கிடையாது. ஒரு ஆறு வருஷத்துக்கு முன்னாடி முருகரை பார்ப்பேன், டெய்லியும் போய் பார்த்துருவேன், முருகரை வணங்குவேன். அப்படியே மனசு உழைச்சிட்டு ஒரு மாதிரி நெருடலாகவே இருக்கு. ஒன்று அவன் வந்து படம் நாளைக்கு வெள்ளிக்கிழமை படம் ரிலீஸு, கிட்டத்தட்ட பல பேர் வாழ்க்கை இருக்குது. ஆனால் வாழ்க்கை கொடுத்த முருகனுக்கு இதை கேட்குறாங்களே, எது முக்கியம்னு சொல்லி ரொம்ப குழப்பத்தில் ஒரு கட்டத்தில் என்ன பண்ணேன், என்னானாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு அவங்க முருகர் கோயிலுக்கு சம்மந்தப்பட்டது கொடுத்துட்டேன். நான் என்ன தொகை கொடுத்தனோ ரொம்ப கொடுத்துட்டு ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு வரேன். சரி எப்படியாவது முருகன் நம்மளை கைவிட மாட்டார், காப்பாற்றுவான்னு சொல்லி கொடுத்துட்டு எஸ்எஸ்ஆர் பங்கஜம் தேட்டர், இந்த இந்த முனையில் இருக்கிற தேட்டர் வந்து நான் வந்து நடத்திட்டு இருந்தேன். இந்த தேட்டர்லேருந்து என் வீட்டுக்கு போகிறதுக்குள்ளே நான் வடபழனி கோபுரத்தை பார்த்துட்டு போகிறேன். வீட்டுக்கு போய் சாடும் போது நான் என்ன விஷயத்தை கொடுத்தேனோ அந்த பணம் எனக்கு வேறு ரூபத்தில் வந்துருச்சு. ஸோ இந்த முருகர் வந்து இது இந்த அளவுக்கு நீங்கள் போகணும், இந்த அளவுக்கு நீங்கள் வரணுன்ற அவர் எதிர்பார்க்குறாரு. நிறைய பேர் சொல்லுவாங்க கடவுளுக்கு செய்யாது. இப்போ ரீசெண்டாக கூட திருச்செந்தூருக்கு வந்து ஒருத்தர் வந்து கிட்டத்தட்ட ஒரு பதினெட்டு வருஷம் வேண்டுதலுக்காக தங்க நகை கொடுத்தாரு. அதுக்கு நிறைய பேர் போய் திட்டுறாங்க, ஏழைங்களுக்கு கொடுத்துருக்கலாமேன்ட்டு. முருகர் ஏழைங்களுக்கும் கொடுப்பாரு. அவரோட பக்திக்காக, அவரோட பக்தி என்ன வேண்டுதலுக்காக அது வேண்டுதல் நிறைவேற்றுக்காக அது எங்கேயா சுற்றி சுற்றி கடைசியில் ஏழைக்கு தான் வரும், முருக பக்தர்கள் தான் வரும். முருகரை அதை எடுத்துக்க மாட்டார். ஆனால் நீங்கள் தெய்வத்துக்கு நீங்கள் செய்ய செய்ய கண்டிப்பாக தெய்வ சக்தி உங்களை காப்பாற்றும். இது சத்தியமான உண்மை. நீங்கள் தெய்வ சக்தி கிட்ட போயிட்டீங்கனாலே உங்களுக்கு ஏழைக்கு உதவி பண்ணுற அளவுக்கு வசதி வந்துடும். நிறைய பேர் வந்து நான் இந்த இடத்துல ஒரு மூணு பேரை கூப்பிடுவேன். அந்த மூணு பேர் தான் நான் வாழ்க்கையில் மறக்காத முருக பக்தர். நீங்கள் நான் கர்மா ரீதியாக கண்டுபிடிச்ச என்னென்னா, நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ தர்மம் பண்ணுறீங்களோ அவ்வளோக்கு எவ்வளோ இயற்கை உங்களுக்கு உதவ வரும். அந்த இயற்கை என்ன பண்ணுன்னா முருகர்கிட்ட உங்களை கொண்டு போகிறதுக்கு பாதையை ஈஸியாக்கும், கடினமான பாதையை இலகுவாக்கும். சரிங்க.